இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
பொருட்களுக்கு கேரண்டி வாரண்டி கேட்கிற மாதிரி 21 விஷயங்களுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட கேரண்டி கேட்டிருக்காரு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். எதுக்கப்பா இந்த வேலை அப்படின்ற மாதிரி.
மத்தியில் காங்கிரசுடைய ஆட்சி அமைந்தால் மேகதாதுவில் அணை கட்டியே தீருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் சித்தராமையா. இதன் மூலமாக மு.க. ஸ்டாலின் காதில் தேன் வந்து பாய்ந்திருக்கிறது சித்தராமையாவால்.
ஊழல் செய்யறதுலையும் கொள்ளை அடிக்கிறதுலையும் பேட்டன்ட் யார் வாங்கியிருக்காங்க தெரியுமா? வேற யாரு, திராவிட முன்னேற்ற கழகம் தான் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி கடுமையா சாடி இருக்கார்.
தமிழகத்தில் பல தொகுதிகளில் திமுகவை ஆதரித்து பிரச்சாரம் செய்கிற மே 17 இயக்கம் இந்த முறை கோவையில் ஒருத்தருக்கு பிரச்சாரம் பண்ண போக அங்கே பாஜகவுக்கும் மே 17க்கும் நடுவில் ஒரு பெரிய லடாய்.
ஏப்ரல் 12ஆம் தேதி தமிழகம் வருகிறார் அமித் ஷா. ஏற்கனவே பயண திட்டங்கள் வரையறுக்கப்பட்ட நிலையில தள்ளி போனதுனால இந்த முறை கண்டிப்பாக வருவார் என்று தகவல்கள்.
நானும் டெல்டாக்காரன் தான் ஸ்டாலின் சொன்னதற்கு இணையாக நானும் விவசாயி தான் எடப்பாடி பழனிசாமி சொன்னது போக, ஒரு மாடு எவ்வளோ லிட்டர் பால் கறக்கும் தெரியுமா, அமெரிக்காவில் உள்ள மாடு எவ்வளோ லிட்டர் பால் கறக்குது தெரியுமா, நான் வந்து மாடுகள் கொடுக்க போறேன்னு ஆரம்பிச்சிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட் லைட்ஸ்.
ஒரு பிராண்டட் பொருள் வாங்கினா மினிமம் 1 இயர் கேரண்டி தர்றாங்க. சில பொருட்கள் 3 இயர் கேரண்டி தர்றாங்க. சில பேர் வாரண்டி தர்றாங்க.
சரி,
இந்த கேரண்டி வாரண்டி இதெல்லாம் தனி பிரச்சனை வச்சுங்க. பட் இப்போ தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 21 விஷயங்களுக்கு கேரண்டி கேட்டிருக்கார் பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட. அதாவது என்னன்னா, இது என்ன தமிழ்நாடு என்ன எலெக்ஷன் வந்தா வர்றதுக்கு என்ன பறவை மாதிரி வந்துட்டு போறதுக்கு என்ன பறவைகள் சரணாலயமா?
என்ன கேரண்டி? ம்
நாங்கெல்லாம் என்ன குடிமக்கள் தானே, நாங்கெல்லாம் என்ன இரண்டாம் தர குடிமக்களா அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளை முன் வச்சு சில விஷயங்களை சொல்லி இதுக்கெல்லாம் கேரண்டி தர முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காரு.
சரி. பறவைகள் சரணாலயம் அப்பப்போ வந்துட்டு போறதெல்லாம் சரிங்க, வராமலே இருக்காரே ஒருத்தர், மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி. இப்போ அவங்களெல்லாம் என்ன சொல்றது, எனக்கு அதுதான் இன்னும் புரியவே இல்லை. ஒரு ஆளுங்கட்சி வருதுன்னா எதிர்கட்சி எத்தனை தடவை வந்திருக்கணும்?
வந்திருக்கணும், அதோட அதிகமான முறை வந்திருக்கணும்.
ஆ ஆ வரவே இல்லையே.
ஆனா வரல. இது என்னன்னா, இவங்க கொடுத்த, அதாவது 21 விஷயங்களுக்கு கேரண்டி கேட்கறீங்களே, நீங்க வாக்குறுதியில கொடுத்ததுக்கு நீங்க கொடுத்த கேரண்டிக்கு எங்க ஆச்சு? பெட்ரோல் விலையை குறைக்கிறேன் நீங்க, டீசல் விலையை குறைக்கிறேன் நீங்க, சிலிண்டர் விலையை குறைக்கிறேன் நீங்க, இது நீட்டு தேர்வுக்கு விலக்குன்னு சொல்லி தான் வந்தீங்க, இப்போ அதுக்கான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கோம்னு சொல்லி சொல்றீங்க.
இல்லை, நம்ம இப்படியும் கேட்போமே, தமிழ்நாட்டில் வந்து பாஜகவுக்கு இப்போ ஒரு எம்பி கூட இல்லை. 2014லயாவது ஒரு எம்பி இருந்தார், இப்போ வரைக்கும் ஒரு எம்பி இல்லை. காங்கிரஸுக்கு எத்தனை எம்பி இருக்காங்க? உங்களுக்கு 9 எம்பியை தூக்கி கொடுத்த ஒரு மாநிலத்தை நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னு மக்கள் குறப்படுவாங்கல்ல. சரி, விஷயத்தை வாங்க.
அதுல சொன்ன விஷயம் என்னன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், இடஒதுக்கீட்டிற்கான உச்சரம்பு நீக்கப்படும் அப்படின்னு கேரண்டி தருவீங்களான்னு கேட்டிருக்காங்க.
ம்
சாதிவாரி கணக்கெடுப்பு பீகார்ல பண்ணியாச்சு, இன்னொரு மாநிலத்திலுமே பண்ணியாச்சு. வேணும்னா நீங்களும் பண்ணிட்டு போங்களேன், மத்திய அரசு அதுக்கு ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிக்க போறது இல்ல.
சரி, இல்லை உச்சவரம்பு 49.5 விழுக்காடு.
இல்ல அது வேற, சாதிவாரி கணக்கெடுப்பு அது நடத்தப்படும், அது ஒண்ணு.
ஆமாம், ஓகே,
இடஒதுக்கீட்டுக்கான உச்சரம்பு நீக்கப்படும்.
உச்சவரம்பு நீக்கப்படும் 49.5ன்னு இருக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி. நான் என்ன கேட்குறேன்னா, 92ல இந்த மண்டல் கமிஷனுக்கான தீர்ப்பு வந்துச்சு. அதுக்கு பிறகு நீங்கள் எத்தனை முறை கூட்டணியில் இருந்தீங்க?
அடுத்ததுக்கு வருவோம்.
ஆ ஆ
தமிழ்நாட்டுக்கு நீட்டு விலக்கு, எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடு முறையாக கடைபிடிக்கப்படும்.
இதெல்லாம் வந்து கேட்டிருக்காரு. அவர் என்னன்னா கேரண்டி கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆவேசமா பேசியிருக்காரு.
2000
ஒருபோதும் இந்தி மற்றும் சமஸ்கிருதம் திணிக்கப்படாது அப்படின்னு. சமஸ்கிருதத்தை எங்க திணிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. இந்தி திணிப்பு அப்படின்றது அது கூட இப்போ வெறும் தமிழை வச்சுட்டு இந்தியா புறம் நான் எதிர்த்து பேசல, இவங்க இதை வச்சுக்கிட்டே ஓட்டுறாங்களே அப்படின்ற மாதிரி இருக்கும். வெளியில இருக்கக்கூடிய நபர்கள் இங்க வந்து வேலை பார்க்கறாங்க அப்படின்னா அவர்களோட நீங்க எப்படி பண்றது அப்படின்ற மாதிரியான.
நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன். ஹிந்தி பிரச்சார சபா காங்கிரஸ்ல ஆரம்பிக்கப்படுது. மபொசி கேட்கிறார் தமிழ் வளர்ச்சி கழகம்னு ஒன்று கொண்டு வாங்கன்னு. கொண்டு வராதனால தான் அவர் தனியாக தமிழரசு கழகம்னே ஆரம்பிச்சார். காங்கிரஸ் இன்ன வரைக்கும் தமிழ் வளர்ச்சி கழகம்னு ஒன்று யோசிச்சுதான் உண்டா?
மாநில பட்டியலுக்கு கல்வி மாற்றம், கல்வி கடன்கள் ரத்து. ஏங்க இதெல்லாம் நீங்க கோரிக்கையில முன்வைக்கணும், காங்கிரஸ் நீங்க கேட்கணும்.
இருங்க இருங்க இருங்க. கல்வி கடன் ரத்து ஓகே. கல்வி மாற்றம் 75ல இருங்க, அதான் 75ல இந்திரா காந்தி தான் பிடுங்கினாங்க.
மாநில பட்டியலுக்கு
அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தியோட கூட்டணி வச்சிங்க. அதுக்கப்புறமா அவங்க பேர் என்ன, சோனியா காந்தியோட கூட்டணி வச்சு மன்மோகன் சிங் பிரதமர் ஆக்குனீங்க. அப்போல்லாம் இதை செய்யலையே ஏன்?
தனக்கான கோரிக்கை ஒன்று வச்சிருக்காரு. அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ ஆகியவை சுதந்திரமாக செயல்படும் அப்படின்னு கேரண்டி தர முடியுமா அப்படின்னு இருக்காரு.
சுதந்திரமா செயல்பட்டா சரி ரைட்டு. ம்
மாநிலங்களுக்கு வஞ்சிக்காத நியாயமான நிதி பகிர்வு தருவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம்
கும்பல் வன்முறைகளை இரும்பு கரம் கண்டு ஒடுக்குவேன். ஏப்பா மாநிலத்துல தானே இருக்கு லா அண்ட் ஆர்டர், இது கும்பல் வன்முறைக்கும் என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல. கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், ஊடக சுதந்திரத்தை அனுமதிப்பேன், சீனா ஆக்கிரமித்துள்ள பகுதிகளை மீட்பேன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம்
இது கச்சத்தீவுக்காக இவர் போட்டிருக்கு. அக்னிபத் திட்டத்தை ரத்து செய்வேன், வெள்ள நிவாரணத்திற்கு தேசிய பேரிடர் நிதியிலிருந்து உடனடி ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லுவீங்களா? கேரண்டி தருவீங்களா அப்படின்னு இருக்காரு. சென்னை மெட்ரோ பணிகளுக்கு ஒப்புக்கொண்டபடி ஒன்றிய அரசு நிதி விடுவிப்பு.
ம்
இவங்க கையில இருந்து போட்டிருக்காங்களாம். இவங்க வாங்குற ஒவ்வொரு கடன்லையும் மத்திய அரசு கையெழுத்து போட்டாதான் இவங்களுக்கே கிடைக்குது அப்படின்றது அவருக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் கேரண்டி தருவீங்களா அப்படின்னு ஒரு 21 விஷயங்களை நான் சொன்ன விஷயங்களும் சேர்த்து வச்சிருக்கார்.
ம்
என்னங்க இது நியாயமா? மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் கர்நாடகாவில் மேகதாட்டுவில் அணை கட்டப்படும் அப்படின்னு சொல்லி முதல்வர் சித்தராமையா கர்நாடகாவில் பேசியிருக்கார்.
ம் மேகதாது அணை கட்டப்படும் சொல்றீங்க.
ஆமா, அதாவது காங்கிரஸ் ஆட்சி அமைஞ்சால் அப்ப கட்டப்படாது அப்படின்றது எடுத்துக்கலாமா அப்படின்றது தெரியல.
காங்கிரஸ் அமைஞ்சாதானே, அப்போ பிரச்சனை இல்லை, அவ்வளோதான்.
இந்த கர்நாடகா காவிரி தமிழ்நாடு பிரச்சனை அப்படிங்கிறது ஒவ்வொரு எலெக்ஷன்லையுமே எதிரொலிக்குது. இப்ப அடுத்த பிரச்சனைக்கு அவங்க வந்துட்டாங்க. இதுக்கான பில்டப்பு அதை வலு சேர்க்கும் விதமாகத்தான் பெங்களூர்ல தண்ணி பஞ்சம் அப்படின்ற மாதிரியான கதையெல்லாம் புருடாவெல்லாம் விட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே ஒன்று சொன்னோம். ஆனா சிலர் வந்து பின்னூட்டத்துல அதை கமெண்ட்ல வந்துட்டு இல்லைங்க உண்மையிலேயே இங்க தண்ணி பஞ்சம் இருக்குங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இருக்கலாம், ஆனால் அதற்கான காரணம் என்ன அப்படின்றத ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா அதற்கு பின்னாடி சித்தராமையா இருப்பார் அப்படின்ற கருத்துக்களும் முன்வைக்கப்படுது. இப்போ காங்கிரஸ் ஜெயிச்சா மேகதாதுவில கட்டுவோம் அப்படின்றாரு. இப்போ எனக்கு என்ன ஒரே கேள்வினா, காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிறது திமுக, இப்போ கர்நாடகாவில் இருக்கிறது காங்கிரஸ்.
ம்
ஒருவேளை திமுக இதற்கு என்ன கருத்து சொல்லும்? சித்தராமையா முதலமைச்சர் தெளிவா சொல்லிட்டார், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் மேகதாதுல அணை கட்டப்படும் சொல்றாரு. தமிழ்நாட்டுல திமுக இருக்கு, நீங்க என்னையா சொல்றீங்க? தமிழக மக்களுக்காக பேசுறீங்களா இல்ல காங்கிரஸ் கூட்டணிக்காக பேசுறீங்களா?
இல்லை, ஒரு காலகட்டத்தில் காங்கிரஸ் வலுவாக இருந்தது. கடைசியாக அவங்க அதிகப்படியான சீட்டு ஜெயிச்சப்போ எப்போன்னா 1984 இந்திரா காந்தியுடைய மரணத்துக்கு பிறகு.
தம்பி நான் ஒரே ஒரு கருத்து சொல்றேன்.
ஆ ஆ
காங்கிரஸ் வருது வரல அப்படிங்கறத விட்டுருங்க. ஒரு கருத்தை சொல்றார். காங்கிரஸ் கட்சியில் இருந்து கொண்டு காங்கிரசினுடைய மாநில முதலமைச்சராக சித்தராமையா ஒரு கருத்தை சொல்றார்.
சரி,
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் இதற்கு என்ன பதில் சொல்றார்?
செல்வ பெருந்தகை இருக்கார்ல, அந்த கட்சியோட தலைவர் தானே, கேளுங்க. வேற ஒன்றும் இல்லை, பாஜக அங்கே வந்து ஒரு நிலைப்பாடு எடுக்குது, இங்கே உள்ள பாஜக அதுக்கு எதிராக போராட்டம் பண்ணுதா இல்லையா? குறைஞ்சபட்சம் அந்த மாதிரியாவது செல்வ பெருந்தகை போராடுவாரா? மாட்டார்ல.
எப்படி கேரளால கம்யூனிஸ்டோட கூட்டணி இங்க வந்து வேற மாதிரி அப்படின்ற மாதிரியா?
நான் என்ன கேட்குறேன்னா, இங்கே உள்ள 10 எம்பி அப்போ உங்களுக்கு வேணாமா சொல்லிடுங்க, டேரெக்டாக சொல்லுங்க. தமிழ்நாட்டில் உள்ள எம்பிக்கள் எங்களுக்கு வேணாம்னு சொல்லிட்டு சித்தராமையா சொல்ல சொல்லுங்க.
வாயே திறக்கலையே. இவர் சொன்னாருன்ற விஷயமே எல்லாருக்கும் தெரியுமானே தெரியல.
ஆ,
வாய் ஒரு வாய் கூட திறக்கல. செமேக்கத்தாட்டுல கணக்கட்டுன்னு சொல்ற சித்தராமையா சொல்லிருக்காரு சார், உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி
செல்வ பெருந்தகையை பேச சொல்லுங்க. அவர் தானே காங்கிரஸுடைய, தமிழ்நாடு காங்கிரஸுடைய தலைவர்.
பேசிடுவாப்லையா?
சத்தியமாக வாய்ப்பு இல்லை.
திமுக மீறி பேசிடுவாப்லையா?
அதானே
எதுக்கு நாங்க வச்சிருக்கோம் எங்க ஆள் அங்க? காப்பிரைட் இஷ்யூ வந்திருக்கு தம்பி,
இது நம்ம சேனலுக்கு நான் எதுவும் பாட்டு கூட பாடலையே, என்ன இது?
நமக்கு இல்ல, பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு.
ஆ, யாருக்கு காப்பிரைட் இஷ்யூ?
அதாவது காப்பிரைட்டு அவங்க தான் வச்சிருக்காங்களாம், கொள்ளையடிக்கிறதையும் ஊழல் பண்றதையும் காப்பிரைட் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா டிஎம்கே கிட்ட தான் இருக்கு அப்படின்றாரு.
ஊழல். நானும் அந்த இளையராஜா சாங் பிரச்சனை கூட ஒரு இதாக போயிட்டு இருந்துச்சு, அதுதான் நினச்சேன். சரி, என்னதான் ஊழல் பண்ணுறதுக்கெல்லாம் பேரண்ட் ரைட் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்களா?
வாங்கி வச்சிருக்காங்கன்னு சொல்றாரு பிரதமர்.
ஆ, வேலூர் கூட்டத்தில் பேசினா சொல்ல வரீங்க.
அதேதான்,
வேலூர் கூட்டத்தில் வந்து பிரதமர் பேசும்போது திமுகவும் காங்கிரஸும் வந்து ஊழலுக்கான பேட்டன் ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்கு அப்படிங்கிறாரு. இதுக்கெல்லாமா பேட்டன்ட் வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
காற்றிலும் ஊழல் பண்ணது திமுக தான் சொல்லி எடப்பாடி கே பழனிசாமி ஒரு ஒரு மேடையில சொல்லுவாங்க. கண்ணுக்கு தெரியாத காத்துல எல்லாம் ஊழல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு அவரு.
ஒரு வழியாக இப்படி மோடி பேசினதுக்கு பிறகு வேலூரில் எப்படிப்பட்ட வரவேற்பு இருக்குன்னு தெரியல. நான் போகும் இடமெல்லாம் பாஜக அலை வீசுகிறது அப்படிங்கிறாரு. ஒருவேளை இவர் தான் அந்த அலையை வந்து வீச வைக்கிறாரோ என்னமோ.
இல்ல, இது இருந்தாலும் இந்த கருத்து அப்படிங்கிறது ஒரு கடுமையான கருத்து. ஏன்னா ஊழலும் பணம் சேர்க்கறது அப்படின்றதும் கொள்ளையடிக்கிறதும் அப்படின்னா அது பேட்டன்ட்டே திமுக தாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல வந்து அவங்க மாநிலத்துல ஆட்சியில் இருக்கும்போதே வச்சு அடிக்கிறாரு.
ம் ம்
தேர்தல் நேரத்துல இது எந்த அளவுக்கு எதிரொலிக்கும், எதிர்கட்சிகள் இதற்கு என்ன பதில் சொல்லுவாங்க?
இந்த முறை வந்து நெல்லையில் வந்து வேட்பாளர் வந்து ராபர்ட் புரூஸ் காங்கிரஸுக்கு கொடுத்துருந்தாங்க இல்லையா திமுகவுடைய கூட்டணி. அந்த ராபர்ட் புரூஸ் ஜெயிக்க மாட்டாரு, அவர் ஜெயிக்கலைன்னா எங்களை கேட்காதீங்கன்னு காங்கிரஸ்காரங்களை அவரை கைகழுவுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ரூபி மனோகரன், அதாவது நாங்குநேரியுடைய எம்எல்ஏவாக இருந்தார்ல, ஏற்கனவே சத்தியமூர்த்தி பவனில் சண்டையெல்லாம் போட்டு அதற்கு பின்பு தலைமை விளக்கம் கேட்டு இவர் போய் அந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு முன்னாடி நின்று விளக்கம்லாம் கொடுத்தவர் தான் ரூபி மனோகரன். அந்த ரூபி மனோகரன் எனக்கு வந்து திருநெல்வேலியுடைய சீட்டை கொடுங்க, நான் எம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். இவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை நாங்கள் வேற ஒருத்தரை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ராபர்ட் புரூஸ் கொடுத்தாங்க. இப்போ ரூபி மனோகரன் என்ன பண்ணுறாருன்னா, எதிர்த்து சில வேலைகளை பண்ண ஆரம்பிச்சிருக்காரு, சிலரை தூண்டி விடுறாரு. இந்த இடத்துக்குலாம் ராபர்ட் புரூஸுடைய ஆளுங்களோ காங்கிரஸ்காரங்களோ வந்தாங்கன்னா அவங்கள வாக்கு கேட்க விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் பிரச்சனைகள் தொடங்கியிருக்கார் ரூபி மனோகரன்.
கனிமொழி அவர்களே பிரச்சாரத்துக்கு போனாங்க. அப்பவே இந்த பிரச்சனை தலை தூக்குச்சு. ரெண்டாவது, அவருக்கான வெற்றி வாய்ப்பு குறைவா இருக்குதுன்னு சொல்லி காங்கிரசினுடைய தமிழக தலைமை கிட்ட சொல்லி அங்க களப்பணி ஆற்றுங்க, எல்லோரும் ஒன்றிணைந்து பணியாற்றுங்க அப்படின்ற கமெண்ட் எல்லாம் திமுக தரப்புல இருந்து அங்க போச்சு. ரெண்டாவது, டிஎம்கேல இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ்க்கு நிகராக திருநெல்வேலி அந்த ராபர்ட் புரூஸ்க்கு திமுகவை சார்ந்தவர்கள் பிரச்சாரத்தை முன் வச்சாங்க. இவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட உடனே இந்த பிரச்சனை வந்து வேற்று மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது.
மாவட்டத்தை சேர்ந்த
ஒத்துழைப்பு அப்படிங்கிறது அங்க ஜீரோ அப்படின்ற கள நிலவரம். முதலமைச்சருக்கு முன்னாடியே போச்சு. ஆனா சரி பண்றதற்கான திமுக தரப்புல, ஏன்னா கூட்டணியில தோத்தாங்கன்னா ஒரு சீட்டு குறையுது இல்லை அப்படின்ற மாதிரியே அவங்க பார்த்தாங்க. பட் காங்கிரஸ்ல இப்படி பார்த்தா உள்ளடி, அதாவது ஓட்டப்பையில தண்ணி ஊத்துற மாதிரி ஒரு பக்கம் திமுக தண்ணியை ஊத்திட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் ஊசி வச்சு காங்கிரஸ் ஓட்ட போட்டுக்கிட்டே இருக்குது. தண்ணி நிறையல, கீழே போயினே இருக்குது. என்ன நடக்கும் பார்க்கலாம்.
இல்லை, இது மட்டும் இல்லை, போன தடவை தேனியில் வந்து பெரியார் பேரனே தோத்துட்டாரு. இந்த முறை அதே மாதிரி ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்றது திருநெல்வேலியில் எதிர்பார்க்கலாம் போல. பார்க்கலாம், ஒருவேளை ராபர்ட் புரூஸ் தோத்துடுவார் அப்படின்னு. இந்த தமிழ்நாடு முழுக்க நம்முடைய இயக்கம் வந்து மிக பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணணும். யாருக்கு? திமுகவுக்கு. அதாவது இவங்க வந்து ஸ்டார்டிங்கில் இனப்படுகொலையை வந்து எதிர்த்து ஆரம்பித்தாங்க. அந்த இனப்படுகொலை செஞ்சது யாருன்னா காங்கிரஸ், துணை போனது யாரு? திமுக. இப்போ அந்த திமுகவுக்கு ஆதரவாகவே பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் யாருன்னா திருமுருகன் காந்தி, மே 17 இயக்கம். ரொம்ப அழகாக வந்து ஜெயிலுக்கு போகிற முன்னாடி ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்தாங்க.
ரொம்ப ரொம்ப சிறைக்கு போய் உடம்பெல்லாம் அலண்டு போய் ரொம்ப அதாவது ஆரோக்கியம் இல்லாம வெளியில வந்தாரு கேள்விப்பட்டேன்.
அப்பா
அதை வச்சது யாரு? அவரை சிறையில வச்சது யாரு?
ஜெயிலுக்குள்ள இல்லை, ஜெயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நல்லா ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்தது நானும் பார்த்தேன். அந்த ஃபோட்டோ ஷூட்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. இப்போ என்னன்னா அவர் வந்து அதாவது இயக்க கண்மணிகளே வாருங்கள், நாம் கழகத்திற்காக களம் காணுவோம்னு இப்போ அவர் வந்து நிறைய ஊரில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. குறிப்பாக சில இடங்கள் அண்ணனே நேரடியாக போய் பிரச்சாரம் பண்ணுறாப்புல. இப்போ அவர் வந்து கோயம்புத்தூர்ல இறங்கியிருக்காரு.
தமிழ் தேசியத்தை பத்தி பேசுறாங்க. ஏற்கனவே பல பேர் கொஸ்டின் பண்ணாங்க, நீங்க தமிழ் தேசியத்தை பத்தி பேசுறீங்க, சில கருத்துக்கள்லாம் உங்களுக்கு வித்தியாசமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்
இப்ப எல்லாத்தையும் உடைச்சு திமுகவுக்கு ஆதரவு அப்படின்னு போனா இதுல எங்க தமிழ் தேசியம் இருக்கு அப்படின்ற கேள்வி முன்வைக்கிறாங்க.
இதில் ஒரு கோயம்புத்தூர்ல பண்ண அந்த பிரச்சாரம் ஹைலைட்டு. அங்கே போய் அவர் திமுக ஆதரவு பிரச்சாரம் பண்ணல, ஒரு தனி ஒரு சுயேட்சை வேட்பாளர் அவருக்கு வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அவருக்கு பிரச்சாரம் பண்ணும்போது பக்கத்தில் பாஜக காரங்க கூட்டமாக வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சந்திச்சுக்கிட்டாங்க. அப்போ ஒரு முழக்கம் சார்ந்த மோதல் ஆரம்பிச்சிருச்சு. என்ன மோதல்னா, பாஜக காரங்க ஆமாம், அப்புறம் அண்ணாமலைக்கு ஜே ஜே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க.
பாரத் மாதா கி அப்படின்னு கத்த.
உடனே இவங்க என்ன பண்ணா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ளே பேச ஆரம்பிச்சுட்டு கடைசியாக ஆரம்பிச்சிட்டாங்க தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, இவங்க இப்ப கோஷத்துக்கு என்ன வார்த்தை உபயோகப்படுத்தலான்ற அந்த கன நேரத்தில் உதித்த ஐடியா.
ஆமாம், உடனடியாக எல்லாத்துக்கும் பரப்பி தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்து வடக்கன்களே வெளியேறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு முழக்கம்லாம் போட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வட இந்தியர்கள் இங்கே வர்றது சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாதம் நடந்துச்சு. அந்த விவாதத்தில் வட இந்தியர்கள் வர்றது சரிதான்னு உட்காந்து பேசுனது யாருன்னா இதே திராவிடம் பேசக்கூடிய திமுகவுடைய ஆதரவாளர்கள் தான்.
அந்த வீடியோ எத்தனை பேர் பார்த்தாங்களோ, எல்லாருக்கும் நினைவு இருக்க போகுதோ அப்படின்னு நினைச்சிருப்பாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் அப்படி பேசினவங்க தான் இன்னைக்கு வடக்கர்களே வெளியேறுங்கன்னு இங்கே வந்து கூவிட்டு இருக்காங்க. ஸோ கோவையில் ஆமாம்
ஸோ நீ சொல்றதுடைய கருத்து மே 17 இயக்கமும் பாஜகவும் சலசலப்பு மோதல் அப்படி.
ஆமாம்
தமிழகத்தில் மையம் கொள்ளும் பாஜக தலைமை அமித்ஷா ஏப்ரல் 12ஆம் தேதி தமிழகம் வருகிறார்.
ம்
அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஒரு பயணத்திட்டம் அறிவிக்கப்பட்டு அது கடைசி நேரத்தில் கேன்சல் ஆச்சு. இந்த முறை, அதாவது நாளை மறுநாள் நிச்சயமாக தமிழகம் வருகிறார் அப்படின்ற அதிகாரப்பூர்வ தகவல் வந்திருக்கு.
பாஜகவுடைய அந்த தேர்தல் வியூக சிறப்பு நிபுணர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவர் தான் வந்து மோடி அவர்கள் வந்து வெற்றி பெற்றதுக்கு பிறகும் கூட வந்து இந்தியா முழுக்க போய் எங்கெங்கெல்லாம் வீக்காக இருக்குமோ அந்த இடத்துலாம் ஸ்ட்ராங் பண்ணுறது வந்து அமித்ஷாவுடைய வேலை. அதனால யார் வந்தாலும், ராஜ்நாத் சிங் வந்தாலும் ஜேபி நட்டா வந்தாலும் அவர்களை விட கொஞ்சம் முக்கியமான தலைவராகவே அமித்ஷா பார்க்கப்படுவார். அதனால அவர் வரல அப்படின்னோன்னா கொஞ்சம் வருத்தப்பட்டிருப்பாங்க போல. இந்த முறை ஏப்ரல் 12 வராரு. அதனால மேபி ரோட் ஷோ இருக்குமான்னு தெரியல. ஆனால் பொதுக்கூட்டம்
இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு தமிழக அரசு ஒத்துழைப்பை முழுமையா, அதாவது ஒரு லிபரலா கூட வழங்கலை அப்படிங்கிறது தான் தெளிவா தெரியுது.
ம்
எந்த அளவுக்கு இடைஞ்சலை கொடுக்க முடியும், அந்த நிகழ்வு பிசுபிசுத்து போறதுக்கான முயற்சிகளை சட்ட ரீதியா எப்படி எடுக்க முடியும், ரூல்ஸை வச்சு எப்படி பிரேக் பண்ண முடியும் அப்படின்ற முயற்சிகளை எடுக்குது.
ஓ ம்
அதையும் தாண்டி பாஜகவினுடைய உயர்மட்ட தலைவர்கள் தமிழகம் வர்றாங்க, அமித்ஷாவும் வர்றார்.
ம்
அதற்கு எப்படி என்னென்ன முட்டுக்கட்டைகள் தமிழக அரசு போடும் அப்படிங்கிறத தாண்டி பாஜகவினுடைய வாக்கு வங்கி அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையில இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படுது. 12ஆம் தேதி அமித்ஷா தமிழகம் வருகிறார்.
ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் கவனிக்கணும். நேற்று வந்து ரோட் ஷோ டி நகரில் நடந்துச்சு இல்லையா? அந்த நேரத்தில் திமுக அதிமுக எல்லாம் அவங்கவுங்க கூட்டத்தை கூப்பிட்டு இந்த பக்கம் மக்கள் போயிடக்கூடாதுன்றக்காக இவங்களும் அந்தந்த இடத்துல வந்து ஒரு பேரணி ஏதாவது ஒன்று நடத்தி ஒரு ஒரு வாக்கு கேட்பு கூட்டம் அந்த மாதிரி நான் நடத்தி ஓரளவு அந்த மோடி அவர்கள் பக்கம் போகிற அந்த கூட்டத்தெல்லாம் வந்து டைவர்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இவங்களும் சில முயற்சிகள் பண்ணாங்க. அந்த முயற்சிகள் பலன் கொடுத்ததா இல்லையாங்கிறத வந்து நம்ம தேர்தல் முடிஞ்சு வாக்கு எண்ணிக்கையின் போது தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
அது ஒரு பாட்டு, காளமாடு 1 கறவை மாடு 3.
என்ன பாட்டு?
எனக்கு காளமாடு அது எனக்கு தெரியல எப்படி
கரெக்டு. ஆமாம், வாலி சார் அவர் எழுதிய பாடல்.
இல்ல, அது எப்படி காளமாடு 3 கறவை மாடு 1 அப்படி வராதுல்ல?
அந்த பாட்டை முழுசாக படிச்சீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதை விடுங்க, விஷயத்துக்கு வாங்க.
ஓ, சிச்சுவேஷன் சாங்கா?
எஸ்.
சரி சரி, ஓகே. அந்த மாதிரி ஒரு மேற்கோள் காட்டி, இல்ல எனக்கு புரியல, மாட்டோட உடம்புல எத்தனை லிட்டர் ரத்தம் இருக்கும், அதை எத்தனை லிட்டர் பாலா அது மாத்தும்?
ம் ம்
ஏன்னா ரத்தத்தின் ஒரு பகுதி தான் பாலா மாத்தி கொடுக்குதுன்றது பாடல் வரிகள், இன்னொரு பாடல் வரிகள்லயே வருது. எப்படி 40 லிட்டர் 50 லிட்டர் 60 லிட்டர் சொல்றாங்களே, அது என்ன தண்ணி பைப்பா திறந்து விட்டோன்னா வர்றதுக்கு?
இல்லை இல்லை, அவர் சொல்கிறாரு பாருங்க, அமெரிக்காவில் ஒரு மாடு 65 லிட்டர் பால் கறக்குதுன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுகிறார்.
சொல்லு, விளக்கத்தை சொல்லு. அதான் ஜெர்சி.
இல்லை, நிறைய மாடுகள் இருக்குது, ஆனால் 65 லிட்டர் எந்த மாடும் கறக்கிறதா எனக்கு தெரியல. ஒருவேளை அது அப்படி எதுவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீழே கமெண்ட்டில் போட்டாலும் போட்டுருவாங்க. அதற்கு பிறகு இந்தியாவில் வந்து அந்த மாதிரி 40 லிட்டரு பால் கறக்கிற மாடாக பார்த்து நான் நம்ம ஊர் விவசாயிகளுக்கு வாங்கி தரேன், அது இந்த தேர்தலில் ஜெயிச்சிட்டேன்னா அதை நான் செஞ்சிடறேன் அப்படிங்கிறாரு.
இல்ல, கறக்கிற பால் ஆரோக்கியமா இருக்கும், அதை குடிக்கிற குழந்தைகள் எந்த விதமான நோய் தாக்குதலுக்கும் ஆளாகாமல் நோய் எதிர்ப்பு சக்தியோட வாழணும். ஒரு பக்கம் மாட்டுக்கு கொடுக்குற பாலை திருடி திங்கிறியேன்னு ஒரு கருத்து வருது. ரெண்டாவது 40 லிட்டரு 50 லிட்டரு 60 லிட்டருன்னு போனா அது எப்படி ஒரு ஆரோக்கியமான உணவா இருக்கும்? ஒரு விவசாயி, நீங்க விவசாயிக்கு லாபம் வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, தப்பே இல்லை. ஆனால் பிராக்டிக்கலா இப்போ உதாரணத்துக்கு உம்பளச்சேரி மாடு, அது நம்முடைய பாரம்பரிய நாட்டு மாட்டு இனம். அதெல்லாம் வந்து 2 லிட்டருக்கு மேல கறக்காது, அது உங்களுக்கே தெரியும் ஐயா. காலையில 2 லிட்டர் கறக்கும், சாயந்தரம் கறக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல, விவசாயிகளுக்கு தான் தெரியும். ஆனால் அதனுடைய பால் அவ்வளவு நல்லது. இதே போல கேரளாவில் ஒரு மாடு இருந்தது, எனக்கு அந்த மாட்டினுடைய பேர் மறந்து போச்சு. தாய்ப்பாலுக்கு நிகரான நல்ல கொழுப்பு கொண்ட சத்து அது. அங்க திருமணம் ஆச்சுன்னா அந்த மாட்டை தான் அவங்க தானமா கொடுப்பாங்க. ஆனா அதெல்லாம் இத்தனை லிட்டர்லாம் கறக்காது, அதுவும் 2 லிட்டரு, சாயந்தரம் ஒரு அரை லிட்டர் அந்த மாதிரி தான் கறக்கும்.
இல்லை, ஒரு மாடு ஒரு வீட்டுக்கான பால் தாங்க கறக்கும், ஒரு ஊருக்கான பால்லாம் கறக்காதுங்க.
ஆமா, அது இவர் என்ன 40 லிட்டர் 50 லிட்டர்னா இதனால ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் விஞ்ஞான ரீதியா நீங்க யோசிக்கணும் இல்லை ஐயா? நீங்க சொன்ன கருத்துல இந்த அளவுக்கு பிழை இருக்கலாம் ஐயா.
ரெண்டாவது ஜல்லிக்கட்டு நாயகன் ஓபிஎஸ் இதை கேட்டால் எவ்வளோ கோவப்படுவார். ஏன்னா
ஐயோ, ஆப்போசிட் பார்ட்டியா இருக்காரு அவரு.
ஏன்னா 2017 ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்பவே வந்து பெரும்பாலும் இந்த அந்நிய நாடுகள்ல இருந்து வரக்கூடிய அந்த கலப்பின மாடுகள் வந்து நமக்கு நல்லது இல்லைன்னு சொல்லி அந்த கருத்து பரவலாக பேசப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது.
இப்ப நான் அந்த கருத்து தான் சொல்ல வந்தேன்.
அப்படிங்கிறப்போ இன்னும் அந்த கலப்பின மாடுகளுடைய பாதிப்புகள் குறித்து தெரிஞ்சுக்காமலா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு.
வெறும் லாப நோக்கம் மட்டும் பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் அப்படிங்கிறது காணாம போயிருமே ஐயா.
எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த யங் ஜென்ரேஷன், அந்த தொலைநோக்கு பார்வை அரசியல் அது எதுவுமே இல்லாம இருக்காரோ அப்படின்னு இந்த கருத்தை கேட்டோம்னா நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க.
ஒரு முன்னாள் முதலமைச்சர் இந்த அளவுக்கு ஒரு குறுகிய மனப்பான்மையோடு இருக்கலாமா?
அப்படின்னு ஒரு கேள்வி வந்துடும். ரெண்டாவது, ஒரு மாடு வளர்ப்புங்கிறது விவசாயத்தை நோக்கி தான் இருக்கணுமே ஒழிய,
சார்ந்த தொழில்.
வெறும் பால், அந்த பால் கறவை, அந்த பால் வியாபாரத்தை நோக்கி இருக்கக்கூடாது. இருந்தால் அது லாபம் தராதுன்னு பல அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு வேண்டுகோள் வைக்கணும்.
இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களோடு நாளைக்கு உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.